Hi everyone, welcome to SR Academy. Thiran work புக்கில் ஒவ்வொரு பாடமாக பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்க்கறது தமிழ் 7th Tamil ஐந்தாவது பாடம் தொடர் அமைப்பு. இது வகுப்பு நிலை திறன்களில் வருது. இதை பாருங்கள், 5.1 உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புக. குமார் கதை புத்தகம் படித்தான். படித்தால் வருமா, படித்தான் வருமா, படித்தனர். இது படித்தான் தான் வரும். ஏன்னா குமார் என்பது ஆண்பாலை குறிப்பதால் படித்தான், அதுவும் ஒருமை. சகானா நாளை பள்ளி வருவாள். நாளை என்பது எதிர்காலத்தை குறிக்கிறது, அதனால வருவாள் என்றுதான் எழுத வேண்டும். பறவைகள் கூட்டமாக வானில் பறக்கின்றன. பறவைகள் என்பது பன்மை, ப்ளூரல். அப்ப பறந்தது பறக்கிறதுன்னு சொல்லக்கூடாது, பறக்கின்றன அப்படின்னு தான் வரணும். அடுத்து நாலாவது கேள்வி, கிண்ணத்தில் டேஷ் பால் குடித்தது. எது பால் குடிக்கும்? தீபனா குடித்தது அப்படின்னா அது அக்ரிணையை குறிக்கும். அப்ப அது தீபன் என்ற பையனா இருக்காது. சிலந்தி பால் குடிக்காது, பூனைதான் சரி. டேஷ் மரக்கிளைகளில் தாவி தாவி செல்கின்றன. விடை குரங்குகள். எங்ககிட்ட இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வேண்டுமா? திறன் ஒர்க் புக் வீடியோக்கள். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கான லிங்க் இருக்குது. அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீடியோக்கள், திறன் வீடியோக்கள் உள்ளது. 5.2 விடுபட்ட இடங்களை நிரப்பி தொடரை எடுத்து எழுதுக. ஓகேங்களா? எழுவாய் செயபடுபொருள் பயனிலை. எழுவாய் செயபடுபொருள் பயனிலை. இதை பற்றி நாங்கள் சொல்லியிருக்கோம். எழுவாய் என்பது யாராவது ஒருவரையோ அல்லது ஒன்றையோ குறிக்கும். செயபடு பொருள் அப்படின்னா எதை, யாரை அப்படின்ற கேள்விக்கு விடை வந்தால் அது செயபடு பொருள். பயனிலை என்பது இந்த தொடர் இந்த வார்த்தையை கொண்டுதான் முடியும். இந்த வார்த்தையை நீக்கிட்டா இதனுடைய அந்த தொடருக்கு அர்த்தம் இருக்காது. ஓகேவா? அதுதான் பயனிலை. மதி டேஷ் பெற்றான், பரிசு பெற்றான். ரெண்டாவது, மித்ரா புத்தகம் படித்தாள். சூரிய பிரகாஷ் ஓவியம் வரைந்தான். கமலி இனிப்பு சாப்பிட்டாள். ஆசிரியர் மரத்தை நட்டார்.
ஸோ நீங்கள் இதை பார்த்து எழுதும்போது நீங்கள் தேவைப்படுற இடத்துல என்ன பண்ணுங்கள், பாஸ் பண்ணி பார்த்து எழுதுங்க. அடுத்து பாருங்கள், இதுக்கே டேஷ் கொடுத்துருக்காங்க. இந்த டேஷை நாம் ஃபில்லப் பண்ண போகிறோம். எப்படி ஃபில்லப் பண்ண போகிறோம்னா, மதி பரிசு பெற்றான் என்பதை நாம் வரிசு சென்டென்ஸாக எழுதுகிறோம். மித்ரா புத்தகம் படித்தாள். மித்ரா புத்தகம் படித்தாள். சூரியபிரகாஷ் ஓவியம் வரைந்தான். சூரியபிரகாஷ் ஓவியம் வரைந்தான். கமலி இனிப்பு சாப்பிட்டாள். கமலி இனிப்பு சாப்பிட்டாள். ஆசிரியர் மரத்தை நட்டார். ஆசிரியர் மரத்தை நட்டார். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.